ஆத்ம வாராகி யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் இன்றைய பதிவில் நினைத்ததை நிறைவேற்றும் வராகியின் மாலை அதை பற்றித்தான் நாம் இப்பதிவில் பார்க்கப் போகின்றோம் வராகி அன்னைக்கு லட்சோபன அதர்வன சித்தி மந்திரங்கள் இருந்தாலும் அவள் கூப்பிட்டவுடன் அகம் மகிழ்ந்து ஓடி வந்து நிற்பது வராகி மாலை என்னும் அந்த அற்புத பாமாலைதான் எந்த ஒரு வழிபாடு செய்யும் போதும் அந்த தெய்வங்களுக்கு உரிய மிகவும் பிடித்த மந்திர பாடல்களை நம் நாவினால் பாடுகின்ற போது நாம் கேட்கும் பலன் தடையின்றி விரைவில் நமக்கு கிடைக்கின்றது ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒவ்வொரு பாடல் பா அவர்களை மகிழ்வித்து நம் முன்னோர்கள் சித்தர்கள் காட்சி கண்டு முத்தி பெற்றனர் அதே போலதான் நீங்களும் வராகி அன்னையின் வரலாறுகளையும் அவள் மகிமையும் தெரிந்து கொண்டு பிறகு அவள் அருளை பெற உங்கள் மனம் துடிக்கின்றது என நான் அறிவேன் வராகி அன்னைக்கு லட்சோபா அதர்வன சித்தி மந்திரம் இருந்தாலும் அவள் கூப்பிட்டவுடன் அகமகிழ்ந்து ஓடி வந்து நிற்பது வராகி மாலை என்னும் அற்புத பாமாலைதான் இந்த வராகி மாலையை மாலை நேரத்தில் யார் பாடி அன்னையை வழிபடுகிறார்களோ அவர் நிச்சயம் வெற்றியாளர்களாகவும் ஞானிகளாகவும் ஆவது நிச்சயம் இந்த வராகி மாலையில் முப்பத்தி ரெண்டு பாடல்கள் அடங்கி உள்ளது இந்த ரெண்டு பாடல்களும் ஒவ்வொரு நிலையிலும் நமக்கு மிகப்பெரிய சிறப்புகளையும் நல்ல வாழ்வையும் அளிக்க வல்லது வராகி அருள் பெற இந்த முப்பத்தி ரெண்டு பாடல்களில் இருந்து மிகவும் முக்கியமான ஆறு பாடல்கள் வராகி மாலையின் ஒன்றே போதுமானது என் மக்கள் வாழ்வு பெற வராகி அம்மா அருள் ஆட்சி உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றுதான் இந்த மாபெரும் பொக்கிஷத்தை உங்களுக்கு விளக்கத்தோடு வழங்குகின்றேன் அனைவரும் இதனை படித்து சகல சௌபாக்கியங்களையும் பெற்று நிம்மதியாக வாழ வேண்டும்